வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோல ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பார்க்க போறோம். அது என்னன்னா, இப்போ நீ எடுக்கும் ஒரு முடிவு 90 நாள்ல உன் வாழ்க்கைய முழுக்க மாற்றும். ஆமாங்க, One decision today can completely change your life in just 90 days. நீங்க இப்போ நினைக்கிறீங்க நாளைக்கு பண்ணலாம். ஆனா உண்மையில அந்த நாளைக்கு வந்ததே இல்ல பாஸ். ஒரு முடிவு, ஒரு ஸ்மால் ஸ்டெப், அதுதான் 90 நாள்ல உங்க வாழ்க்கைய முழுக்க மாற்றும். இப்போ நீ எடுக்கும் முடிவு அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகும் அல்லது இன்னொரு மிஸ்ட் சான்ஸ் ஆகும். நான் உன்ன ஒரு விஷயம் கேட்கணும். 3 மாதம் முன்னாடி நீ எடுத்திருந்த ஒரு நல்ல முடிவு இருந்தா இன்று நீ வேற மாதிரி இருந்திருப்பேன்னு உணர்ந்திருக்கியா? அதுதான் இந்த வீடியோவின் கோர் பாயிண்ட். 90 நாள் பெரியது இல்ல. ஆனா அந்த 90 நாள்ல கன்சிஸ்டன்சி, டிசிப்ளின், கிளாரிட்டி இருந்தா வாழ்க்கை ஃபுல் சேஞ்ச் ஆகும் பாஸ். ஒரு ஆர்டினரி மனிதன் இருந்தான். வேலையில போர்டு, கன்ஃபியூஸ்ட், எய்ம் இல்லாமல். ஒரு நாள் அவன் நோட்புக்ல எழுதினா, 90 நாட்கள் நான் என்ன ப்ரூவ் பண்றேன். அந்த நாள் அவனுக்கு டேர்னிங் பாயிண்ட். அவன் முடிவெடுத்தான், ஃபோனுக்கு அடிக்ஷன் குறைக்கணும், பாடி ஃபிட் ஆகணும், ஒரு ஸ்கில் கற்றுக்கொள்ளணும். அந்த மூணு விஷயத்துக்கு அவன் தினமும் ஒரு மணி நேரம் டெடிகேட் பண்ணான். அந்த 90 நாள்ல நடந்த மிரக்கல் என்னன்னு தெரியுமா? அவன் லைஃப் ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அவன் மைண்ட் ஷார்ப் ஆனது, கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆனது, வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்தது. அந்த ரிசல்ட் மேஜிக் இல்ல பாஸ், அது டெய்லி டிசிஷனின் ரிசல்ட். நமக்கு எல்லாருக்கும் லைஃப் சேஞ்ச் ஆகணும் என்கிற ஆசை இருக்கு. ஆனா ஸ்டார்ட் பண்ற தைரியம் இல்ல. நாளைன்னு சொல்லி போஸ்ட்போன் பண்றோம். வாழ்க்கைய மாற்றுறது மோட்டிவேஷன் இல்ல, அது கன்சிஸ்டன்சி. நீ ஒரு முடிவு எடுத்தா போதும், next 90 days I am becoming better. அதுக்கு பெரிய ஸ்டெப் வேணாம். டெய்லி 1% இம்ப்ரூவ் பண்ணு. அந்த 1% தான் 90 நாள்ல 90% சேஞ்ச் ஆகும். நீங்க நினைக்கலாம், 90 நாள் பத்தி பெரிய சேஞ்ச் வருமா? ஆமா, வரும் பாஸ். பிரச்சனையே நாம 9 நாளே கன்சிஸ்டன்டா இருக்க முடியல. இப்ப நீயே ஒரு முடிவேடு, அடுத்த 90 நாள் நான் என்ன ப்ரூவ் பண்ணணும். இது உங்க 90 days challenge. Start today, because later becomes never. BCS Talks, உங்க வாழ்க்கை வேகத்துக்கும் திசைக்கும் ஒளிகாட்டும் குரல். புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அன்டில் then, சிந்தனை மாற்றுங்க, வாழ்க்கை மாறும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.